liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பாஜக மற்றும் சங் பரிவார அமைப்புகள் வெறுப்பையும் வன்முறையுமே நாடு முழுவதும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த வெறுப்பும் வன்முறையும் இந்த முறை அயோத்தியில படுதோல்வி அடைந்ததை நம்ம பார்த்திருக்கிறோம். அதே போல குஜராத்திலும் படுதோல்வி அடையும், காங்கிரஸ் வெற்றி பெறும் அப்படின்னு rahulgandhi அவர்கள் ரொம்ப தன்னம்பிக்கையோட சொல்லியிருக்கிறாரு. குஜராத்ல ஏற்கனவே காங்கிரஸ் ரொம்ப வலிமை குறைந்ததா காணப்படுது. இந்த சூழல்ல அயோத்தி போலவே குஜராத்ல காங்கிரஸ் வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக ஜனநாயகத்தில் இரு முனைகளுக்கான வாய்ப்புகளும் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருந்திருக்கிறது. மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றவே முடியாது என்று சொல்லப்படுகிற எதிர்க்கட்சிகள் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்ததையும் இந்திய திருநாடு பார்த்திருக்கிறது. வீழ்த்துவதற்கு ஆட்களே இல்லை, நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம் என்று சொன்னவர்கள் வீழ்ந்து போய் இருந்த இடம் தெரியாமல் தேர்தலிலே எங்கே இருக்கிறார்கள் என்று தேடுகிற நிலைமையும் இந்திய திருநாட்டில் தேர்தல் மூலமாக வந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த தேர்தலிலே என்ன நடந்தது? நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்து விட்டு பேசிய பிரதமர் அவர்கள் எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் அமைய போகிறதுன்னு இப்ப பேசினாரே 4 மாசத்துக்கு முன்னாடி. என்ன நிலைமை? இன்றைக்கு எதிர்கட்சிகளை என்ன செய்வது, எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் நாடாளுமன்றத்தில் தடுமாறுகிற அளவிற்கு சூழல் மாறி போயிருக்கிறதை நாம் அரசியலில் பார்க்கிறோம். இதே போன்றதொரு நிலைமை மீண்டும் குஜராத்தில் வராது என்று சொல்வதற்கு என்ன முகாந்திரங்கள் இருக்கிறது? அயோத்தியில சார், இவர்களினுடைய உயிர் கொள்கை பாரதிய ஜனதா கட்சி வாஜ்பாய் காலத்தில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தபோதே இதை செயல்படுத்துவதற்கு முனைந்தார்கள். அன்றைக்கு கலைஞர் அவர்கள் தான் அதற்கு கடிவாளம் போட்டார். பல நேரங்களில் நம்ம liberty tamil வாயிலாகவே அதை பேசி இருக்கிறோம். குறைந்தபட்ச பொது செயல் திட்டம், மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு கொண்டு வந்து, நீ வந்து ராமர் கோயில் கட்டுறது குறித்து பேசக்கூடாது, அதே போல காஷ்மீரினுடைய சிறப்பந்தஸ்து ரத்து செய்வது குறித்தும் பேசக்கூடாது, இன்னொரு செய்தியையும் நீ வாய் திறக்கவே கூடாது, அது பொது சிவில் சட்டம் என்று இந்த மூன்றுக்கும் கடிவாளம் போட்டு மினிமம் காமன் ப்ரோக்ராம் கோஆர்டினேட் பண்ணி ஜார்ஜ் பெர்னாண்டஸ், யஸ்வந்த் சின்ஹா போன்ற தலைவர்களை எல்லாம் இதை பேச வைத்து அதன் வழியிலேயே 5 ஆண்டுகளை அரசை கொண்டு செலுத்தியவர் கலைஞர். எனவே அவர்களால் அப்போது செய்ய முடியவில்லை. அதன் பிறகு அவர்கள் அசூர பலத்தோடு வந்ததற்கு பிறகு செய்தார்கள். அவர்கள் செய்த சாதனை என்று RSS கூடாரத்திற்குள் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்ததே 2 செய்திகள் தான். ஒன்று, காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து ரத்து. தமிழ்நாட்டில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர்கள் கூட காஷ்மீரில் யார் வேண்டுமானாலும் இடம் வாங்கலாம், காஷ்மீருக்கு சென்று யார் வேண்டுமானாலும் வீடு கட்டி கொள்ளலாம், காஷ்மீருக்கு சென்று யார் வேண்டுமானாலும் விவசாயம் செய்யலாம் என்றெல்லாம் பேசினார்களா இல்லையா மேடையில்? இன்றைக்கு எத்தனை பேர் தமிழ்நாட்டிலிருந்து சென்று காஷ்மீரில் இடம் வாங்கிவிட்டார்கள் என்று பட்டியல் போட்டு தருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறதா? எத்தனை பேர் காஷ்மீருக்கு சென்று விவசாயம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று பேசுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறதா? இது ஒரு புறம் இருக்கட்டும். ராமர் கோயில் கட்டியே தீர்வோம்னு சொல்லி மழை பெய்தால் கூட தாங்க முடியாத அளவுக்கு ஒரு பலகீனமான கட்டிடத்தை அவர்கள் கட்டி எழுப்பினார்கள். இதுதான் இவர்களுக்கு இருக்கக்கூடிய ராமர் பக்தி. இவர்களுக்கு ராமர் மீதெல்லாம் பக்தி இல்லை. ராமர் பெயரால் இந்துக்களினுடைய மத உணர்வுகளை தூண்டி அதன் மூலமாக ஒரு அரசியலை இந்திய திருநாட்டில் செய்ய வேண்டும் என்பதுதான் இவர்கள் நோக்கம் என்பது பட்டவர்த்தனமாக தெரிந்ததே. இதை தெரிந்துதான் துவக்கத்திலேயே rahulgandhi எதிர்ப்பை பதிவு செய்தார். rahulgandhi Ramar கோயிலுக்கு எதிராக பேசல, மாறா ராமர் கோயிலை நீங்க யாருக்காக கட்டியிருக்கிறீங்கன்னு பேசினாரு. நீங்க சாமானியர்களை அழைத்து போயிருக்கிறீங்களா? ஏழைகளை ஏதிலிகளை அழைத்து போயிருக்கிறீங்களா? அந்த பகுதியினுடைய மக்களை நீங்கள் அழைத்து போறீங்களா? இல்ல. திரை பிரபலங்களையும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கிரிக்கெட் வீரர்கள், நட்சத்திரங்கள், இவர்களையெல்லாம் நீங்க அழைத்து கொண்டு போறீங்க. தொழில் அதிபர்களை அழைத்து கொண்டு போறீங்க. உங்களுக்கு பணம் கொடுக்கிற, உங்களுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்கிற அம்பானி, அதானி போன்றவர்களுடைய குடும்பத்தை அழைத்து கொண்டு போறீங்க. சாமானிய மக்களை நீங்கள் அழைத்து கொண்டு போறீர்களா? இது யாருக்கான கோயில் என்கிற கேள்வியை கேட்டார். இப்போது வரைக்கும் பதில் இல்லை. அந்த கேள்விக்கான விடைய மக்கள் தேர்தல் தீர்ப்பின் மூலமாக தந்தார்கள். அயோத்தியில என்ன நடந்தது? இப்ப கூட அந்த அயோத்தியை வச்சு அரசியல் செய்வதற்காகத்தானே ஒன்றிய அமைச்சர்கள் எல்லாம் முயற்சி செய்யறாங்க. அயோத்தியினுடைய ராஜான்னு அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரை சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் சொன்னார் சார். இதுல என்ன சார் தப்பு இருக்கு? முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் கூட பர்கூர் தொகுதியில ஜெயலலிதா அம்மையாரை வீழ்த்திய சுகவனத்தை பார்த்து யானை காதில் புகுந்த எறும்புன்னு சொன்னாரு. இதெல்லாம் வரலாறுகளாக பதிவாகி இருக்கு. அதுக்காக நீங்க வந்து கோபித்துக் கொள்ள முடியுமா? அவருடைய இலக்கிய நயம் என்ன சொல்றாருன்னா, யானை போன்ற ஒரு பலமாக இருக்கக்கூடிய ஒரு விலங்கை கூட ஒரு சிறிய எறும்பு வீழ்த்திடும். ஜனநாயகத்துல அது நடந்திருக்கு. சுகவனம் என்கிற சாமானிய தொண்டன் பிரம்மாண்டமாக காட்டப்பட்ட ஒரு அரசியல் ஆளுமையை பர்கூரில் வீழ்த்தி இருக்கிறார் என்பதாக பொருள் கொள்ளும்படிதான் அந்த செய்தியை சொன்னார். அப்படித்தானே அகிலேஷ் யாதவ் சொன்னாரு. இங்க வந்து அயோத்தியினுடைய ராஜாவாக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காருன்னு. அதே தான் வேறு விதமாக சொன்னார் நாடாளுமன்றத்தில் இருந்து கொண்டு நரேந்திர modiயை பார்த்து, உங்களுடைய சித்தாந்தம் தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை நீங்கள் நாடாளுமன்றத்தில் அயோத்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அயோத்தி தொகுதிக்கு உட்பட்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினரை பார்க்கிற போதெல்லாம் உங்களுக்கு தோன்றும் என்று சொன்னாரா இல்லையா சமீபத்தில் நாடாளுமன்றத்தில்? இதெல்லாம் ஜனநாயகத்தின் வழி நின்று பேசுகிற செய்தி. குஜராத்ல காங்கிரஸ் கட்சி வீக்கா தான் இருக்காங்க, அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. ஏன் காங்கிரஸ் கட்சி புத்துணர்ச்சி பெறக்கூடாதா? உத்தரப்பிரதேசத்துல இதே தானே பேசணும் நம்ம. அகிலேஷ் யாதவும் காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்தால் கூட அவர்களால் 15 தொகுதிகள் 20 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற முடியாதுன்னு யார் சொன்னா? எதிர்த்தரப்பினர் சொல்லல சார், பாரதிய ஜனதா கட்சியினர் சொல்லல, நாமே பேசினோம். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசியல் சூழல் அப்படிப்பட்ட சூழலாக இருந்தது. அங்கே வெற்றி என்பது எட்டாக்கனியாகத்தான் இருக்கும், குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற முடியாதுன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? அந்த மக்கள் வெற்றியை வாரி கொடுத்து விட்டார்களே. இதற்கு முன்பு நினைச்சோமா யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக இப்படி ஒரு சூழல் இருக்கும்னு? புல்டோசர் அரசியலை செய்தவர் தான்.
குஜராத்தில் modi செய்த அரசியலை விட மிக மோசமான அரசியலை உத்தரப்பிரதேசத்தில் செய்து கொண்டிருப்பவர் தான். ஆனா இந்த அளவுக்கு அதல பாதாளத்துக்கு ஒரு தோல்வி வரும்னு எதிர்பார்த்தோமா? இல்ல, நிச்சயமாக அப்படி ஒரு தோல்வி அமையும்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த தோல்வியை மக்கள் தந்தார்களே. குஜராத்ல இந்த தேர்தலிலேயே ஆட்டம் கண்டு போனாங்க சார். amitshah எதற்கு சார் எதிர்கட்சியில் தரப்பில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை எல்லாம் விலை பேசி விலைக்கு வாங்கினாரு? சுயேட்சை வேட்பாளரை கூட கண்டு அஞ்சி நடுங்குகிற ஒரு சூழல் இந்த தேர்தலிலேயே வந்ததா இல்லையா? நீங்க பலமா இருக்கிறதாகவே வைத்துக் கொள்வோம். பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் பலமாக இருக்கிறீர்கள். நீங்கள் பல ஆண்டு காலமாக அங்கே ஆளும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சியாகவே நீங்கள் இருந்து விட்டு போங்களேன். ஏன் நீங்க இவ்வளவு பயம் அமித்ஷாவுக்கு? amitshah டைனமிக் லீடர் தானே. இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அரசியலை புரட்டி போடுகிற ஒரு ஆளுமையாகத்தானே நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். ஆனால் அமித்ஷாவே பயந்தார். சூரத்துல நிலைமை என்ன? முதல் வெற்றியை நீங்க கொள்ளைப்புற வழியாகத்தானே பதிவு செய்ய முடிந்தது. எதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்கள் உட்பட எல்லோரையும் நீங்க விலைக்கு வாங்குனீங்க? தேர்தலை ஜனநாயக ரீதியா சந்திப்பதற்கு உங்களுக்கு துணிவு இருந்ததா? இல்ல. இதெல்லாம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், குஜராத்தில் ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பமாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்பதை எதிர்கட்சிகள் சொல்லவில்லை, பாரதிய ஜனதா கட்சியினரே நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் இந்த தோல்வி பயத்தில் இருந்து கொண்டு இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் அவர்கள் செய்தார்கள். இதையெல்லாம் கணக்கிட்டுதான் சட்டமன்ற தேர்தலில் ஒரு சம்மட்டி அடியை கொடுப்பதற்கு காங்கிரஸ் தயாராகிவிட்டதுன்னு நான் ராகுல் பேச்சிலிருந்து ஒரே ஒரு செய்தியை தான் புரிந்து கொள்கிறேன். அது வெறும் நம்பிக்கைக்கான விதை என்று மட்டும் நான் புரிந்து கொள்ளவில்லை. வியூகங்களை ராகுல் வகுத்து விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அமேத்தியில என்னை எதிர்த்து போட்டியிட முடியுமா, நீங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமான்னு ஸ்மிருதி இரானி கேட்டார். நான் வெற்றி பெற வேண்டிய அவசியம் இல்லை, காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒருவரை நிறுத்துகிறேன்னு நிறுத்தி தோல்வியை தழுவச் செய்தார் ஸ்மிருதி இரானிய. அவர் வகுத்த வியூகம் வெற்றி பெற்றது. உத்தரப்பிரதேசத்தில் ராகுலினுடைய வழிகாட்டுதலில் தான் பிரியங்கா காந்தி இயங்கினார். அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. அவர் வகுத்த வியூகம் வெற்றி பெற்றது. ஆளுங்கிற பாரதிய ஜனதாவுக்கு எதிராக எதிர்கட்சிகளை எல்லாம் ஒருமுகப்படுத்துகிற வேலையை பலர் செய்தாலுமே கூட அதற்கு முகமாக இருந்தவர் ராகுல் தான். அந்த வியூகம் வெற்றி பெற்றது. இப்போது குஜராத்திலும் அவர் வகுக்க போகிற வியூகம் வெற்றி பெறப் போகிறது என்பதைத்தான் எதிர்காலத்தில் வரப்போகிற அரசியல் மாற்றங்கள் நிச்சயமாக நமக்கு உணர்த்தும். ராகுல் சொன்னதை நான் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால் போகிற போக்கில் செய்திகளை சொல்லிவிட்டு போகிற தலைவராக எப்போதும் ராகுல் இருந்ததே இல்லை. இந்த முறை அவர் சொல்லி இருக்கிற செய்தி, குஜராத்தில் பாரதிய ஜனதாவுக்கு சாவுமணி அடிப்பதற்கு காங்கிரஸ் தயாராகிவிட்டது, அந்த களத்தை நானே முன்னெடுக்க போகிறேன் என்கிற எச்சரிக்கை மணியை ராகுல் அடித்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பா rahulgandhi அவர்களுடைய அந்த நம்பிக்கை வந்து மக்கள் வெறுப்பையும் வன்முறை அந்த பேச்சுகளையும் அந்த அரசியலை புரிஞ்சு கொண்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்னொரு புறத்துல மகாராஷ்டிராவில குறிப்பா ஷிண்டே தரப்பு எம்எல்ஏக்கள் ஆகட்டும், ajitpawar தரப்பு எம்எல்ஏக்கள் ஆகட்டும், அந்த sharadpawar கட்சிக்கும் uddhavthackeray கட்சிக்கும் சிவசேனாவுக்கும் தாவ இருப்பதாக ஒரு தகவல் இருக்கு. குறிப்பா அந்த சட்ட மேலவை தேர்தலிலேயே மாற்றி வாக்களிக்க தயாராக இருக்கிறாங்க. இதனால வந்து பாஜக ரொம்ப ஒரு அதிர்ச்சியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? இந்த அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி எந்த வியூகங்களை கையில் எடுத்து கொள்ளைப்புற வழியாக வந்து ஜனநாயகத்தை படுகொலை நிகழ்த்துகிற வேலையை மிக எளிதாக செய்து முடித்ததோ, அது இப்போது அவர்களுக்கே பின்னாளில் இருந்து எதிர்ப்பு மனநிலையை உருவாக்கக்கூடிய சூழலை தேடி தந்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். maharastra மாநிலத்துல இந்த தேர்தல் உணர்த்தியது என்ன? தேசியவாத காங்கிரஸ் என்று ajitpawar தன்னைத்தானே சொல்லிக் கொண்டாலும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவில் அவர் இருந்தாலுமே கூட அஜித் பவாரை அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? அந்த மக்கள் ஏற்றுக்கொள்றதை கூட விடுங்க, தேசியவாத காங்கிரசினுடைய தொண்டர்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டார்களா என்று கேட்டால் இல்லை. அவர்கள் சரத்பவாரின் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதை இந்த தேர்தலினுடைய முடிவுகள் உணர்த்தியது, இந்த தேர்தல் களம் உணர்த்தியது. தமிழ்நாட்டிலிருந்து நீங்க உதாரணத்தை எடுத்துக்கோங்க சார். சசிகலா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி முதலமைச்சரா யாரை உட்கார வச்சுட்டு போனாங்க? எடப்பாடி பழனிசாமி உட்கார வச்சுட்டு போனாங்க. அதன் பிறகு பல கட்டங்களாக பிரச்சனை. இப்ப இறுதியாக அதிமுக என்கிட்ட தான் இருக்குன்னு ஓபிஎஸ் சொன்னாரு. ஆனா ஓபிஎஸ் கிட்ட அதிமுக இருக்கிறதுக்கான அறிகுறி இந்த தேர்தல்ல தெரிஞ்சுதா? இல்ல. குறைஞ்சபட்சம் வெற்றியை பெற முடியவில்லை என்று சொன்னாலும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் இருக்குங்கிற அந்த ஒரு செய்தியை இந்த நாட்டு மக்களுக்கு இந்த தேர்தலின் மூலமாக உணர்த்தி விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அவர் எதிர்பார்த்ததும் அதான். இந்த தேர்தலில் வெற்றியை அவர் எதிர்பார்க்கல. கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சாரு. கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருப்பதை காட்டினாரு. ஆனா அஜித் பவார் அப்படி ஏதாவது காட்டியிருக்காரா? கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறதுன்னு பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற அந்த அதிகார மையம் அவருக்கு துணை நிற்கவில்லை என்று சொன்னால் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவார் அஜித் பவார். இது எல்லோருக்கும் தெரியும், அஜித் பவாருக்கு நன்றாகவே தெரியும். இன்னொரு புறத்துல நீங்க வாங்களேன், eknathshinde என்கிற அந்த ஒரு முதலமைச்சரை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்வது இரண்டாவது பட்சமா வச்சுக்கோங்க. முதல் கட்டமாக ஏக்நாத் ஷிண்டேவை உண்மையான சிவசேனா தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டார்களா? உண்மையான சிவசேனா தொண்டர்கள் என்பதை விட 100 விழுக்காடு 90 விழுக்காடாவது ஏற்றுக்கொண்டார்களா என்று கேட்டால் வெறும் 35-40 விழுக்காடு அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற அல்லது அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறவர்கள் மட்டும்தான் ஏக்நாத் ஷிண்டேவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாளை அதிகார கைமாறி போகிற போது நிலைமை என்னவாகும்னு தெரியாது. இப்போதே அவர்களுடைய நிலைமை என்பது படுமோசமான நிலைமையாக மாறிவிட்டது. சார், ஒரே ஒரு செய்தி தான். இந்த அதிகார மையத்தில் ஒட்டி கொண்டிருப்பவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தத்துக்கு அடிபணிந்திருப்பவர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு கட்டத்தில் வெடித்து வெளியில் வருவது என்பது இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒரு சம்பவமாகத்தான் இருக்கும். நிதிஷினுடைய கடந்த கால வரலாறு அதைத்தானே சொன்னது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவில் இருந்தவர் திடீரென வெடித்து வெளியில் வருவதற்கான அவசியம் என்ன? அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், அவரோடு கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகிகள் பாரதிய ஜனதாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கையில் எடுக்கிற நிலைமைக்கு வந்தார்கள். எனவே கட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக நிதிஷ் பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வந்தார். அதன் பிறகு போய் சேர்ந்தார், அது வேறு கதை. ஆனால் வெளியில் வந்ததற்கு பிரதானமான காரணமே அந்த கட்சிக்குள் பாரதிய ஜனதாவினுடைய எதிர்ப்பு படிந்து போயிருக்கிறது என்பதை ஓரளவுக்கு உணர்ந்து கொண்டார் நிதிஷ். கட்சியவாது காப்பாத்திரணும், நம்மளுடைய அரசியலை தக்க வச்சுக்கணும்னு வந்துட்டாரு. இல்லைன்னா அந்த கட்சி ஒரு பிளவை சந்தித்திருக்கும். இதுதான் யதார்த்தமான சூழல். இப்போது காட்சிகள் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே மாறிவிட்டது என்பதை அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் உணர மாட்டார்களா? அதிகாரம் ஏக்நாத் ஷிண்டே கைக்கு போக போகுது, பாரதிய ஜனதா கட்சி பின்னால் இருந்து ஏக்நாத் ஷிண்டேவை இயக்க போகிறது, இவர்தான் அதிகாரத்தில் இருக்க போகிறார்னு உணர்ந்ததாலதான் ஏக்நாத் ஷிண்டே பின்னாடி போனாங்க. இனி ஏக்நாத் ஷிண்டே பின்னாடி போனா அரசியல் எதிர்காலம் என்பதே கேள்விக்குறியாகிவிடும் என்கிற ஒரு சூழல் வந்துவிட்டால் எதற்காக ஏக்நாத் ஷிண்டே கிட்ட போனா? என்ன பெரிய டைனமிக் லீடரா சார் ஏக்நாத் ஷிண்டே? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பச்சை சந்தர்ப்பவாதி. நான் தான் பல தடவை சொல்லியிருக்கிறேனே, இங்க எடப்பாடி பழனிசாமி எப்படி பச்சையான சந்தர்ப்பவாத அரசியலை செய்கிறாரோ அதை விட மோசமான கேடுகட்ட சந்தர்ப்பவாத அரசியலை செய்யக்கூடியவர் தான் ஏக்நாத் ஷிண்டே. அது அங்க கட்சியில இருக்கிறவங்களுக்கும் தெரியும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தெரியும். எனவே இனி அவர்களை தற்காத்துக் கொள்வதற்கு வேறு என்ன செய்ய முடியும்? நிரந்தரமாக இந்த அரசியலை முன்னெடுக்கக்கூடியவர்கள் யார் என்பதை அவர்கள் கண்டறிந்து விட்டார்கள். அதை நோக்கி நகருகிற வேலையை இந்த மேலவைக்கான தேர்தலிலேயே அவர்கள் செய்ய போகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் விழிப்புற்று இருக்கிறார்கள். எதிர்கால அரசியலில் யாரோடு பயணிக்க வேண்டும், யாரோடு பயணித்தால் மக்கள் அங்கீகரிப்பார்கள் என்கிற உண்மையை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஏற்கனவே பாஜக கொண்டு வந்த அந்த வேளாண் திருத்த சட்டம் விவசாயிகளுடைய எதிர்ப்புகளை மீறி திரும்ப பெறப்பட்டது. இப்போ புதிய 3 குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல திமுகவை சார்ந்த MP ஆ ராசா சொல்றாரு, அந்த சட்டங்களே பாஜகவுடைய ஆட்சியை வீழ்த்துவதற்கு போதுமானதாக அமையும், அதை வீழ்த்துவதற்கு முதல் ஆரம்பம் தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கும், அதை வீழ்த்தும் தலைவராக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருப்பார்னு ஆ ராசா சொல்லியிருக்காருல்ல, எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டிலிருந்து தான் எப்போதுமே இந்தியாவை திசை காட்டுகிற ஒரு அரசியல் நகர்ந்திருக்கிறது என்பதை நாம் பல கட்டங்களில் பார்த்திருக்கிறோம். ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் தமிழ்நாடு அந்த அரசியலை நகர்த்துவதில் இருந்து பின்வாங்கியது என்று சொல்ல மாட்டேன், அந்த அரசியலை முன்னெடுக்காமல் விட்டது என்று சொல்ல முடியும். அது எப்பன்னா இந்த வேளாண் திருத்த சட்டங்களுக்கு மட்டும்தான். பஞ்சாப் காட்டிய எதிர்ப்பை, ஹரியானா காட்டிய எதிர்ப்பை தமிழ்நாடு காட்டவில்லை. ஏனென்று சொன்னா களம் அவர்களுக்கு அமைந்தது இயல்பாகவே, நமக்கு களம் அப்படி அமையல, அதனால அந்த களத்தில் நாம் முந்தி நிற்க முடியவில்லை. ஆனா ஒரு அரசுக்கு நெருக்கடி தர வேண்டும், இந்த அரசை எந்த வகையிலும் தடம் மாற விடக்கூடாது, மக்கள் விரோத சட்டங்களை நிறைவேற்ற விடக்கூடாது என்பதில் உறுதியாக எப்போதும் இருந்திருக்கிற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம். நான் தமிழ்நாடுன்னு பொதுமைப்படுத்திட மாட்டேன். ஏன்னா தமிழ்நாடுக்கு கேடு ஏற்படுத்தியவர்களும் இதே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். இந்திய துணை கண்டத்துக்கு கேடு ஏற்படுத்திய பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற அதிமுக போன்றவர்களும் இதே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். அண்ணா ஆ ராசா சொன்ன விஷயத்துல நான் கொஞ்சம் மாறுபடுறேன். திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதும் காவல் அரணாக இருந்திருக்கிறது என்பதில் மாறுபட்ட கருத்தில். அதனால்தான் நான் துவக்கத்திலேயே சொன்னேன், நீங்க வந்து எதை பேச வேண்டும் என்பதற்காக அதிகாரத்தை நோக்கி வந்தீர்களோ அதை பேசவே கூடாது, எதை செயல்படுத்த வேண்டும் என்று வந்திருக்கிறீர்களோ அதை குறித்த சிந்தனையே கூடாதுன்னு சொல்லி மினிமம் காமன் புரோகிராம போட்டு கடிவாளம் போட்டவர் கலைஞர். கலைஞர் யாரு? தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்த தலைவராக அவர் பார்க்கப்பட்டாலுமே அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தான். எனவே இந்த உரிமையை பொதுமைப்படுத்தி எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனையை தாரை வார்த்து விடக் கூடாது என்று நான் நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான உரிமை தான். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய எதிர்ப்பை எப்போதும் வலுவாகவே பதிவு செய்யும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து பலமான எதிர்கட்சிகள் அமைந்திருக்கிறார்கள். நீங்க 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிரான மனநிலைக்கு வந்தால் கூட, இந்த சட்டத்தை ஆதரிக்க கூடாது, இந்த சட்டம் வேண்டாம் என்கிற நிலைக்கு வந்தால் கூட, modi யால் இந்த சட்டத்தை கைவிடுவதை தவிர வேறு வழியே இல்லை. அசூர பலத்தோடு இருந்த போதே வேளாண் திருத்த சட்டத்தை இவர்கள் பின்வாங்கினார்கள். தமிழ்நாட்டில இருந்து கூட அண்ணாமலை என்ன பேசினார்னா, ஒரு புள்ளி ஒரு கமா இதை கூட பின்வாங்க மாட்டோம், அதை கூட திருத்த மாட்டோம்னு சொன்னாரு. ஆனா அந்த சட்டத்தையே கைவிட்டுட்டு ஓடினாரு modi, விவசாயிகளுடைய போராட்டம் தாழாம. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க சார், இந்தியா முழுமைக்கும் இது எதிர்ப்பை தேடித்தரப்போகிற சட்டம் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து இது தேவையற்ற ஒன்றாக இருக்கிறதுன்னு சொல்லி களம் அமைத்து கூட்டணி கட்சிகள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து போராட்டத்தில் ஈடுபட்டது தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னையில தான். 2 நாளைக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சிருது, நேற்றைக்கு முன்தினம். அப்போ இது குறித்த விழிப்பை மக்களுக்கு ஏற்படுத்தி மக்களை போராட்ட களத்துக்கு அழைக்கிற வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து விட்டது. இது களத்துல. அங்க நாடாளுமன்றத்துல வலுவான எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டிய பணியை இப்போது முன்னெடுக்க போகிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்கான செய்தியைத்தான் அண்ணன் ஆ ராசா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த அரசு மைனாரிட்டி அரசு சார். இது உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கிற ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அரசு. எந்த நேரம் வேண்டுமானாலும் உயிர் பிரியலாம். அதைத்தான் அண்ணன் ஆ ராசா சொல்லியிருக்கிறார். ஒருவேளை இந்த சட்டத்தின் மூலமாகத்தான் இந்த அரசு வீழ்த்தப்படும் என்று சொன்னால் அதைவிட மகிழ்ச்சிக்குரிய செய்தி நாட்டு மக்களுக்கு வேற எதுவுமே இருக்க முடியாது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் அசூர பலத்தோடு இருந்த போதே போராட்ட களங்கள் வேறாக மாறியவுடன் வேளாண்மை திருத்த சட்டத்தை பின்வாங்கி விட்டார்கள். திருத்திக் கொள்வதற்கு தயாராகி அந்த சட்டத்தையே கைவிட்டுட்டு போனாங்க. இந்த 3 சட்டத்தையும் நிச்சயமாக கைவிட்டு விடுவார்கள். அண்ணன் ஆ ராசா சொன்னதை போல அதிகாரத்தை விட்டு விட்டு ஓடுவதா அல்லது இந்த சட்டத்தை கைவிட்டு விட்டு பின்வாங்குவதா என்று கேட்டால் சட்டத்தை கைவிட்டு விட்டு பின்வாங்குவதுதான் ஒரே வழி என்ற முடிவுக்கு வருவார்கள். ஆனால் அந்த சட்டத்தை கைவிடுகிற வேலையை பாரதிய ஜனதாவை செய்ய வைக்க வேண்டிய அந்த களம் யார் தயார் செய்த களம் என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் தயார் செய்த களம்தான். ஒருவேளை இதிலும் அவர்கள் அழுத்தம் காட்டுவார்கள் என்று சொன்னால் அண்ணன் ஆ ராசா குறிப்பிட்டதை போல நிச்சயமாக இந்த அரசு வீழ்த்தப்படுவதற்கு இந்த சட்டங்களே காரணமாக அமையும் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.